Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட முதல் கோவில் திருவிழாவுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். இந்த கோவில் திருவிழா ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கோவில் திருவிழாவும் ஆரம்பிக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ரொம்ப ஸ்ட்ராங்கான தெய்வமோ?
என்ன, இப்ப வரைக்கும் இந்த ஊரையும் இந்த மக்களையும் காப்பாத்துறது அந்த தெய்வம் தான்.
இப்போ நம்ம எந்த ஊரில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் kavalkaranpatty. இந்த kavalkaranpatty வந்து பார்த்திங்கன்னா manapparai க்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ஊரில் திருவிழா ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா ஊர்லேயும் தொடர்ந்து அப்படியே வரிசையாக ஒவ்வொரு ஊர்லேயா திருவிழா ஸ்டார்ட் ஆகும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா malaiyandikovil அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோவில் திருவிழா ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா வீரப்பூர் திருவிழா ஸ்டார்ட் ஆகும், கோவில் திருவிழா. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே அங்கே பாம்பலாம்மன் கோவில் திருவிழா, அப்படியே ஒவ்வொரு கோவில் திருவிழாவாக அப்படியே இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த கோவில் திருவிழா தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். இப்போ டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் நாலு மணி ஆகுது. நம்ம மார்னிங்கே வரலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் மார்னிங் வந்து ரொம்ப வெயிலாக இருந்தது. சரி, அதனால் இருந்து வெயிட் பண்ணி ஈவினிங் வந்துக்கலாம் அப்படின்ட்டு ஈவினிங் இப்போ வரோம். அதோட மார்னிங்லாம் வந்திங்கன்னா இங்கே செம்ம க்ரௌடாக இருக்கும். போயிட்டு வரதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஈவினிங் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். போன வருஷம் திருவிழாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். அப்போவும் நல்லா இதே மாதிரி தான் நல்லா செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. அந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா நம்ம சேனல்லே தான் போட்டுருக்குறோம் அந்த இதுலேயே. போன டைம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ஈவினிங் தான் வந்திருந்தோம். மைக் செட்டு பாருங்கள், ஒரே மரத்தில் நாலு குலா கட்டி வச்சுருக்கிறாங்க. அன்னதானம் போட்டுருக்குறாங்க ஸ்டார்டிங்லேயே. சரி, நம்மளும் சாப்பிடவே இல்லை வந்ததுக்கு. சரி, ஒரு தான் இப்போ ஸ்டார்டிங்கில் இங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலைக்கு மேலே போகலாம் சாமியை பார்க்குறதுக்கு. ஏன்னா மதியம் சாப்பிட்டு வரல. சரி, அதான் சாப்பிட்டு அடுத்தது மேலே போவோம் பார்ப்போம். இந்த மலைக்கு மேலே கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வழி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வழி இருக்குது. அதில் மெயினான பாதை பார்த்திங்கன்னா இந்த பாதை தான். இது வந்து தார் ரோடு ஸ்ட்ரைட்டாக நேராக கோயிலுக்கே போயிடும். ஆனால் இப்போ வந்துட்டு பைக்கு காரு இதெல்லாம் எதுவுமே மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா க்ரௌடு ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் பைக்கில் நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த ஆர்ச்சை தாண்டி போனீங்கன்னா ரைட் சைடு ஒரு காட்டு வழி பாதை போகும். அந்த வழி பாதையில் வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அங்கே பாதி தூரம் வந்துட்டு பைக்லேயே மேலே வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கிட்ட நடந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். நம்மளும் அந்த வழியாக வந்திருக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வர்றதே பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு நல்லா ஃபீல் பண்ணுறதுக்கு தான். அப்படியே நடந்து போயிட்டு அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு வர்றது தான் நல்லாயிருக்கும். சரி, அதனால தான் நம்மளும் இந்த வழி பாதையிலே வந்துடலான்னு சொல்லிட்டு பைக் அங்கே வெளியவே கீழேயே போட்டு வந்தாச்சு நேராக.
உங்களுடைய அடிஷனல் கொலுசை காமிச்சாதான் நாங்க இன்னொரு கொலுசை காமிப்போம். அதை காமிச்சிட்டு சரியான பதில் கேட்கறதுக்கு பதிலா சொல்லிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த கொலுசை தருவோம். கோயிலுக்கு போயிட்டு போற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா போங்க சார். கொஞ்சம் ஹார்ன் அடிச்சு பொறுமையா போங்க. ஏன்னா அவங்களும் அதெல்லாம் வர்றாங்க, அங்கேருந்து பக்தர்கள் எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கோச்சிக்காம பொறுமையா போங்க. முடிஞ்ச அளவு ஒரு இருபது இருபத்தஞ்சுல போகிற மாதிரி போங்க. முப்பது நாற்பதுலாம் ரொம்ப அதிகம், போக முடியாது.
நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு இருந்தது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு தான் அங்கேருந்து மேலே வர வரையும். அதுக்கப்புறம் தார் ரோடு அங்கே முடிஞ்சிருச்சு. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலை மேலே தான் நடந்து போகிற மாதிரி இருக்கும். மலை மேலே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு வழி இருக்குது இதுலேயே. ஒன்று வந்துட்டு சும்மா சர்க்கிள் பாதை மாதிரி தான் இருக்கும், காட்டு வழி பாதை மாதிரி. இன்னொரு இது வந்து கல் வச்சு படிக்கட்டு மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க, ஃபுல்லாக கல்லை போட்டு வச்சு.
ஆ.
ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த வழியாக தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மேலே அங்கேயே செப்பலை கழட்டி வச்சுட்டு இதுக்கப்புறம் செப்பல் இல்லாமல் வெறுங்காலில் தான் நடந்து போகணும். அங்கே பார்த்தீங்களா, மலையாண்டி சுவாமி மலைக்கோவில் kavalkaranpatty.
ம்.
பேர் கோயிலோட பேரே பார்த்திங்கன்னா மலையாண்டி சுவாமி கோயில் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, வேண்டுதல் இங்கே வந்து ஒரு வேண்டுதல் நீங்கள் நினச்சி வச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சுன்னா அதுக்கு பரிகாரமாக வந்துட்டு அந்த குதிரை சிலை கொண்டாந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டியிருப்பாங்க. அதை வந்து இங்கே மேலே கோயிலில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ குதிரை இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்போ அந்தளவுக்கு வேண்டுதல்லாம் அங்கே நிறைவேறி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நிறையா குதிரை கோயிலை சுற்றியே பார்த்திங்கன்னா குதிரை தான் வச்சுருப்பாங்க ஃபுல்லாக எல்லாம். அந்த குதிரை இதுதான் வேண்டுதலுக்கான கொண்டு வந்து வச்ச குதிரை தான் வச்சுருப்பாங்க.
சொல்லிக்கிட்டியா?
மேலே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்களா, இதை வந்து பாதையை பாருங்கள். இதுதான் அந்த கல் வச்சு படிக்கட்டு மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இதில் இது பாருங்கள், போகிறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது அந்த இதில். நீங்கள் இந்த லோக்கல் சைடு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மலையாண்டி கோயிலை பற்றி தெரியும்.
நல்லா இருக்கு.
நீங்கள் வெளியே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து ஒரு டைமாவது விசிட் பண்ணிட்டு போயிட்டு வாங்க.
ட்ரெக்கிங் போகிற மாதிரி. காட்டுப்பாதையில் போகிறது நல்லாயிருக்கு.
நல்லா மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும்.
அங்கிட்டு ஒரு பாதை வருது.
நம்ம ஈவினிங் வந்ததுக்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. நிறையா பேர் போயிட்டு வரதா இருக்காங்க. இன்னும் அந்த அங்கிட்டு இன்னொரு பாதை இருக்குது. அந்த பாதையிலையும் பார்த்திங்கன்னா நிறைய க்ரௌடாக தான் இருக்குது. அந்த பாதை தான் அது பாருங்கள், அதுலேயும் ஆளுங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இதே நம்ம மார்னிங்லாம் வந்துருந்தீங்கன்னா அந்த இதுலலாம் மேலே போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் செப்பல்லாம் கீழே கழட்டி வச்சுட்டு தான் போகணும். செப்பல்லாம் யாரும் மேலே போட்டு போகக்கூடாது.
ம்.
அதனால் கல்லில் மேலே நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இல்லை இல்லை, எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
இந்த இதில் பாதையில் ஃபுல்லாக மலைப்பாதை தான்.
ஆ. முன்னாடி போவோம் அதில்.
ஆனால் பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ம் ம்.
நிறைய பேர் திருவிழாங்கவும் இந்த இதில் போகிறதுக்கு நல்லாயிருக்கு. திருவிழா இல்லாத நாள் மற்ற நாளில் வந்துட்டு அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போயிட்டு வந்துட்டுருப்பாங்க. அந்த சின்ன பையனை பாருங்கள், அப்பா மேலே உட்காந்துட்டு எவ்வளோ ஜாலியாக கீழே போய்கிட்டு இருக்கிறான்னு. அதெல்லாம் சின்ன பையனாக இருக்கிற வரையும் தான் கஷ்டம் தெரியாது, அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. பேசாமல் நம்மளும் அந்த பாதையிலே வந்திருக்கலாம் போல். அந்த பாதையில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ரௌடே இல்லை, அது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போயிட்டுருக்குறாங்க.
ஆனால் இந்த பாதையில் பாருங்கள், நிறையா பேர் போயிட்டு இருக்கிறாங்க. கிராஸ் பண்ணி கூட போக முடியலை. இந்த மாதிரி திருவிழா சீசன்லலாம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா செப்பல்லாம் போட்டு வந்தீங்கன்னா கீழே எங்கேயாவது டோக்கன் போட்டிருந்தாங்கன்னா அங்கேயே டோக்கனில் ஒரு பத்து ரூபா தான் வரும், கீழே கொடுத்து போட்டு வந்துடுங்க. இந்த மாதிரிலாம் வந்துட்டு இங்கிட்டு வழியிலேயே இங்கிட்டு கழட்டி வச்சுட்டு போனீங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா எல்லாம் செருப்பை தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. எல்லாம் வேறு யாராவது எடுத்து போட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் செருப்பை காணோம் செருப்பை காணோம்னு நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்க வரும்போதே. மலையோட அடிவாரத்துலேருந்து மலைக்கு சாமி இருக்கிற இடத்துக்கு வரையும் போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஐநூறு மீட்டருக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மலையில் இருக்கிறதுனால தான் என்னமோ மலையாண்டி கோயில்னு வச்சுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் லாங்காக தான் இருக்குது கீழேருந்து போகிறதுக்கு. ஆனால் அந்த இதில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருக்குது. சுற்றி வளைச்சி மேலே ஏறி போகிறதுக்கு நல்லா சுற்றி வளைச்சுமே எல்லாமே காடு தான், மலை தான் ஃபுல்லாக. எல்லா சைடுமே இங்கிட்டு வீடெல்லாம் எதுவுமே இல்லை. கண்ணு கெட்டின தூரம் ஃபுல்லாக காடு தான்.
கருப்பு மாமா.
வந்துடும் ஆமாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு கோயிலுக்கு மேலே ஏறி வந்தாச்சு. இனிமேல் வந்துட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக கோயில் தான். அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைடும் வந்துட்டு அந்த வேண்டுதலுக்காக கொண்ட அந்த குதிரைகள்லாம் வச்சு அந்த வரவேற்பு பாதை மாதிரி அலங்கரித்து வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அதை நீங்களே பாருங்கள். இந்த கோவிலுக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருந்து மேலே ஏறி வர அந்த மலைப்பாதை. ரெண்டாவது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் சொல்லலை, நேர்லேயே காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் ரெண்டாவது எதுன்னு. இந்த வழியில் போகும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும் இந்த இதை பார்க்கும்போது. பாருங்கள், இந்த இதுதான் ரெண்டு சைடும் பாருங்கள் எவ்வளோ குதிரை வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த குதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்கு அவங்கவுங்க வேண்டி அவங்க வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சுன்னா அந்த குதிரையெல்லாம் கொண்டாந்து வச்சுருப்பாங்க. அந்த குதிரைக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள், யார் யார் கொண்டாந்து வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பேர், அவங்க ஊர் அப்படி எழுதி கொண்டாந்து வச்சுருக்காங்க. இதே மாதிரி இந்த வருஷம் வேண்டி வேண்டுதல் நிறைவேறினவங்கெல்லாம் கொண்டாந்துட்டு புதுசாக வந்து குதிரையை வந்து வைப்பாங்க. அது அப்படியே அந்த குதிரைகள்லாம் வருஷம் வருஷம் அப்படியே புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்கும் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா.
எங்க குல சாமியா.
அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கனே அர்ச்சனைக்கு வந்துட்டு டிக்கெட் வாங்கிக்கணும். வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக இதில் தான் உள்ளே போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வெளியே போகிற வழி இது. இந்த வழியிலையும் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் குதிரை தான் ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த வழி தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்த வழி.
நம்ம வெளியே போகிற வழியை விட நம்ம வர்ற வழி வந்துட்டு சூப்பராக இருக்கும். சின்னதாக குறுகலாக இருக்கும், ரெண்டு சைடும் குதிரை வச்சுருப்பாங்க. அதனால் இந்த வழியில் வர்றதுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே ஃபுல்லாகவே கோவில் ஃபுல்லாகவே குதிரை சிலை தான். அங்கே இருக்குது பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக குதிரை அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்போ புதுசாக கொண்டு வர வேண்டுதல் கொண்டு வர குதிரை எல்லாமே அந்த சைடு தான் ஃபுல்லாக எல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அங்கே வச்சுருக்கிறது பாருங்கள், சின்ன சின்ன குதிரை வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதுவும் கொண்டாந்துட்டு வேண்டுதலுக்கு வச்சுருக்கிற குதிரை தான். நம்ம ஈவினிங் வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இல்லாட்டி இந்த இடத்துலலாம் வர முடியாது, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லேட்டாகி வந்தீங்கன்னா, நைட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக போய் ஈஸியாக சாமியவே பார்த்துட்டு வந்துடலாம், அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இதுக்கு மேலெலாம் கூட்டம் இருக்காது. ஒரு நாலு மணிக்கு மேலே அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. வந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துட்டு போயிடலாம். நான் ஒரு அண்ணனும் அக்காவும் நின்று பேசியிருக்காங்க பார்த்தீங்களா அந்த கம்பிக்கிட்ட. அவங்களோடது தான் கொலுசு, கீழே ஒன்று காணோன்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்களோட கொலுசு தானாமா. நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் சொன்னோம், அப்புறம் கீழே போய் வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கொலுசை தொலைச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. அங்கே நான் கிராஸ் பண்ணும்போது பார்த்தா அவங்க பேசிகிட்டு இருந்தது கேட்டுச்சு. அப்புறம் தான் கீழே அலௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். அப்போ சரி போய் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க கீழே. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம மலையாண்டி சாமி கோயில். அவ்வளோதாங்க, வந்தாச்சு. பின்னாடி பாருங்கள், வேல் குத்தி வச்சுட்டு அதில் பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க. பின்னாடி ஒரு கோவில் இருக்குது, தெரியுதுங்களா? அதான் பின்னாடி இருக்கிற கோயில். அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வேண்டுதலுக்காக கொண்டாந்து விட்டு இருந்துக்கிற அந்த கோழி, அப்புறம் ஆடு, மாடு, கன்றுக்குட்டி எல்லாமே இந்த சைடு தான் கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். அதான் வேண்டுதலுக்காக அவங்க வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா கோயிலுக்காக கொண்டாந்துட்டு நேர்ந்து விட்ருவாங்க. இன்னும் அந்த சைடெலாம் நிறையா கட்டி வச்சுருக்கிறாங்க. நம்ம அங்கே இருக்கிறத மட்டும் தான் பார்க்குறோம். அந்த சைடெலாம் அங்கிட்டு உள்ளே நிறையா இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்துட்டு தூண்டி கருப்பசாமி கோயில் வந்து போட்டிருப்போம் வீடியோ. அது வந்து பார்த்து எங்கே இருக்குன்னா நம்ம வல்நாடு கைகாட்டியில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட சிறப்பம்சமே பார்த்திங்கன்னா வேல் தான் ஃபுல்லாகவே அடித்து வச்சுருப்பாங்க. வேண்டுதலுக்காக கொண்டாந்து அடித்து வச்சுருக்க வேல். அதே மாதிரி தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குதிரையிலேயே நிரம்பி இருக்குது. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குதிரையாலே அலங்கரித்து வச்சுருக்காங்க. பாருங்கள், பூஜைக்கு கொண்டு வச்சுருக்காங்க போட்டு
வெட்டருவாயனில் வந்து வினை தீர்க்கும் வித்தனையா.
சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மாலையும் வேட்டியும் போட்டிருக்கறதுனால சாமியே தெரியலை, சாமியே மறைச்சிருச்சு. அவ்வளோ கொண்டு வந்து வேண்டுதலுக்கு போட்டு வச்சுருக்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இந்த தடவை. போன டைம் இங்கனே நிற்க முடியல, கீழெல்லாம் கூட்டமே இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு மேலே மட்டும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அவ்வளோதாங்க, சாமி கும்பிட வந்தாச்சு. சாமியை கும்பிட்டு அப்படியே நம்மளும் கிளம்ப வேண்டியது தான். இப்போ பாருங்கள், அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த தேங்காய், வாழைப்பழம், அந்த ஊதுபத்தி எல்லாம் அந்த அர்ச்சனை பண்ணிவிட்டு இங்கனே போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ பேர் வந்திருக்குறாங்க பாருங்கள். ஃபுல்லாக அர்ச்சனை பண்ணதான் எல்லாமே. அவ்வளோதான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாமி கொஞ்சம் கிளியராக தெரியுது பாருங்கள்.
அவ்வளோதாங்க, வந்ததுக்கு சாமியை கும்பிட்டாச்சு, திருநீர் வாங்கியாச்சு, வந்துட்டு விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். வந்ததுக்கு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம வேண்டுதலும் நிறைவேறிடுச்சுன்னா அடுத்த டைம் குதிரையை கொண்டாந்து நிறுத்திட வேண்டியது தான். நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு தரிசனத்தை பார்த்துட்டு சத்த நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். அவ்வளோதான், அப்படியே கிளம்ப வேண்டியது தான், டைம் ஆகிடுச்சு. இங்கிட்டு பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா குதிரை கொண்டாந்து வச்சுருக்கிற பாருங்கள், எல்லாமே பாருங்கள் எவ்வளோ குதிரை இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இது எல்லாமே அவங்கவுங்க பேர் போட்டு அப்படியே கீழே எழுதி வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதான், அப்படியே நம்மளும் அப்படியே கீழே கிளம்ப வேண்டியதான். இந்த பாதை தான் வந்து பார்த்திங்கன்னா இறங்குறதுக்கான பாதை. இங்கே வந்துட்டு தண்ணி வசதியெல்லாம் இல்லை, அதனால் அந்த டேங்கில் தான் கொண்டாந்து வச்சுருக்குறாங்க. தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தவும்னு சொல்லிட்டு எழுதி வச்சு வச்சுருக்குறாங்க. தண்ணி வசதியெல்லாம் மேலே எதுவுமே இல்லை, அதனால் கீழே இருந்து தான் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. இங்கேருந்து இந்த பாதையை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் தான் நம்ம மேலே ஏறி வந்தோம். ஆனால் நம்ம இந்த பாதையில் இப்போ இறங்க போகிறதில்ல. இறங்குறதுக்கான பாதை வந்துட்டு இது. இந்த பாதை வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, அதனால் இதில் போகலான்னு சொல்லிட்டு கீழே போயிட்டுருக்குறோம். அந்த பாதையில் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு அங்கிட்டு. இந்த பாதை ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்கிட்டு. ஆனால் அதில் வந்து கல்லெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க, அதனால் கொஞ்சம் ஏறி வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு அந்த பாதையில். ஆனால் ரோட்டு பக்கத்துலேயே பாருங்கள், ஆஞ்சநேயர் சிலை வரைஞ்சி வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதில் எல்லாம் காணிக்கை போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கோயிலுக்கு நேர்ந்து விடுறதுக்காக கொண்டு போகிறாங்க, காணிக்கையாக கொண்டு போகிறாங்க அந்த கன்றுக்குட்டியெல்லாம். இந்த மலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அங்கனக்கனே மைக் செட்லாம் போட்டு பயங்கரமாக சவுண்ட் வச்சிட்ருக்குறாங்க. அதே மாதிரி அன்னதானமும் பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் மார்னிங் வந்துருந்தால் நல்லா எல்லா இடத்துலையும் வாங்கி சாப்பிட்டுருக்கலாம். ஆனால் அன்னதானம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அங்கே மூணு பேர் நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, ரோட்டில் ஒரு அண்டா வச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க வந்துட்டு போகிற வரவங்களாம் மோர் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா யாரும் தெரியாதவங்க தயவுசெய்து வாங்கி குடிச்சிடாதீங்க. நம்ம ஃப்ரீயாக நிறைய இடத்துல கொடுக்குறாங்க, அதே மாதிரி இதுவும் ஃப்ரீன்னு நினச்சி குடிச்சிடுவோம். ஆனால் குடித்ததுக்கப்புறம் காசு கேட்பாங்க, அதெல்லாம் ஏமாற்றி வாங்குறவங்க. அதெல்லாம் இந்த மாதிரி மோர் கொடுத்து வாங்கி குடிக்கிற விஷயத்தில் வீரப்பூரில் தான் அதிகமாக நடக்கும். ஏன்னா நானே ஒரு டைம் அதிலலாம் மாட்டியிருக்கிறேன், அந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ரொம்ப வழிப்பறி பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் தாங்க அப்படி கீழே வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா மலையாண்டி சாமி கோயிலில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன பார்க்கு. இந்த பார்க்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது, எந்த ஊஞ்சல்லையும் ஆட முடியாது போல். அங்கே இருக்கிற ஊஞ்சல் தான். ரொம்ப சின்ன பார்க்கு தான், குட்டியாக தான் இருக்கும். பார்க்க ஆனால் அழகாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சுங்க. இதுதான் கோவில் திருவிழாவில் போட்டிருக்க கடைகள் பாருங்கள், எல்லாமே இருக்குது. மேக்ஸிமம் எல்லாம் லேடிஸுக்கு தான் வச்சுருக்கிறாங்க அது இதுன்னு. அப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு வச்சுருக்கிறாங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே ஒரு அன்னதானம் போடுவாங்க எப்போவுமே. கோயில் அடிவாரத்தில் வந்துட்டு ஒரு அன்னதானம் போடுவாங்க. அங்கே அங்கே கிட்டத்தில் ஒரு சின்னதாக ஒரு சாமி வச்சு அந்த கிட்ட அன்னதானம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது எப்போவுமே நடந்துகிட்ருக்கும். நீங்கள் ஈவினிங் வரை நைட் வரையும் வந்தாலுமே இங்கே நடந்துகிட்ருக்கும். மற்ற இடங்கள்ல போடுற அன்னதானம்னா அப்பைக்கப்போ வந்துட்டு சின்ன சின்னதாக போட்டு முடிச்சிருவாங்க. அதெல்லாம் மார்னிங் வந்தால் தான் இருக்கும். நம்மளும் அவ்வளோதான் கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானம் சொ போட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தால கீழே அடிவாரத்தில் அது இந்த இதுதான் அந்த இடம் தான். அங்கே எப்போவுமே அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கும் ரெகுலராகவே. அவ்வளோதாங்க ஃபுல்லாக இதுதான் நம்ம malaiyandikovil kavalkaranpatty ஃபுல்லாக சுற்றி காமிச்சாச்சு முடிஞ்ச அளவு. அவ்வளோதான். அப்படியே நம்மளும் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அந்த சைடு விளையாடுறதுக்கான ஊஞ்சல் போட்டிருப்பாங்க, காமிக்கிற பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்கிற சர்க்கஸ் இது விளையாடுறது. இந்த டைம் வந்து இது ஒன்று தான் போட்டிருக்காங்க. போன டைம் ராட்டனம் அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த தடவை ராட்டனம் இல்லை, அதுக்கு பதிலாக இது மட்டும் தான் போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க. நம்மளும் வந்ததுக்கு அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. இந்த malaiyandikovil திருவிழாவை சிறப்பாக முடிச்சாச்சு. அவ்வளோதான். குல்ஃபி ஐஸை சாப்பிட்டு அப்படியே நாங்களும் கிளம்புறோம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம அடுத்தது வீரப்பூர் கோவில் திருவிழாவில் சந்திக்கலாம்.